வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இந்தியா கூட்டணி கட்சியினர் தான் இந்துக்களுக்கு எதிரானவர். புதுச்சேரியில் தமிழிசை காட்டம். புதுச்சேரி பாண்டி மெரினா கடல் பகுதியில் குளிக்கும் பொழுது கடல் அலையில் சிக்கி பதினொன்றாம் வகுப்பு மாணவன் பலி. அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தேங்காய் நார் பனை ஓலை கொண்டு பட்டாபிஷேக ராமரை உருவாக்கியுள்ளார் சௌமியா என்ற மாணவி. இணையவழி மோசடிக்காரர்களின் ஆசை வார்த்தையை நம்பி ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை இழந்தார் காரைக்காலை சேர்ந்த நபர். இதுகுறித்து பொதுமக்களுக்கு புதுச்சேரி இணையவழி போலீசார் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். இந்தியா கூட்டணி கட்சியினர் தான் இந்துக்களுக்கு எதிரானவர் என்று புதுச்சேரியில் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதலியார்பேட்டையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு ஏற்பாட்டின் பேரில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியவர், திமுக இளைஞரணி மாநாட்டு தீர்மானத்தை பற்றி பேச விருப்பப்படவில்லை. பாஜகவினர் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் என்று சொன்னால் அந்த கட்சியின் தலைவர் ஏன் இந்துக்களுக்கு தீபாவளி வாழ்த்து சொல்லவில்லை, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லவில்லை என்று கேள்வி எழுப்பியவர், இந்துக்களுக்கு எதிரானவர்கள் யார் என்பதை மக்கள் புரிந்திருக்கின்றனர் என்றார். இந்துக்களுக்கு எதிரானவர் பிரதமர் என்று சொன்னால் நீங்கள் ஏன் வாழ்த்து சொல்லவில்லை என்று கேள்வி எழுப்பியவர், எண்பது சதவீத மக்களுக்கு இந்து மத நம்பிக்கை இருக்கும் பொழுது நீங்கள் ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் வாழ்த்து சொல்ல வேண்டும்.
இந்துக்களுக்கு எதிரான என்று சொன்னால் அப்போ அங்க அந்த கட்சியின் தலைவர் ஏன் இந்துக்களுக்கு தீபாவளி வாழ்த்து சொல்லவில்லை, விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லவில்லை? அப்ப இந்துக்களுக்கு எதிரானவர்கள் யார் என்பதை மக்கள் புரிந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல இன்னொரு விளக்கத்தையே சொல்லியிருக்கலாம்ல. நீங்க இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இந்த பிரதமரோ மற்றவர்களோ என்று சொன்னால் நீங்க ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டேன்றீங்க? அப்ப நீங்க எதிரானவர்களா? எல்லா மக்களுக்கும் ஒரு எண்பது சதவீத மக்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பொழுது நீங்கள் அதை ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் வாழ்த்து சொல்லணும். அப்ப யார் இந்துக்களுக்கு எதிரானவர்கள்? அவர்கள் தான் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் என்று பட்டவர்த்தனமாக தெரிகிறது. எல்லாவற்றையும் அவங்க கமெண்ட் பண்றாங்க. சனாதன தர்மத்தை க கமெண்ட் பண்றாங்க. அவங்க அதை தவறாக புரிந்திருக்கிறார்கள். ஏதோ இது வந்து வர்ணாசிரமம் இல்லை, அது வந்து ஒரு இந்து மக்களின் ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி இன்னைக்கு எல்லோரும் ஐநூறு ஆண்டு காலமாக இந்தியாவில் உள்ள அத்தனை மக்களும் எதிர்பார்த்திருந்த ராமர் கோயில் கட்டப்படுகிறது. அதுல வந்து
அப்படி இல்லை என்றால் அவர்கள்தான் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் என்று திட்டவட்டமாக தெரிகின்றது.
சனாதனம், வருணாசிரமம் இதையெல்லாம் பற்றி விமர்சிக்கின்றார்கள். ஐநூறு ஆண்டு காலமாக இந்தியாவில் மக்கள் எதிர்பார்த்த ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. சமத்துவ சமதர்ம மத ஒற்றுமைக்கு உதாரணமாக அயோத்தி ராமர் கோவில் திகழ்கிறது என்றார். நரேந்திர மோடி தமிழகத்தில் மூன்று நாள் தங்கி தமிழகத்திலிருந்து நீரை எடுத்து சென்று அதன் மூலம் ராமர் கும்பாபிஷேகம் நடப்பது என்பது தமிழனுக்கு பெருமை. சரித்திர ரீதியாக ராமாயணத்தோடு தமிழகம் எந்த அளவுக்கு ஒத்து போகிறது என்பது மட்டுமல்லாமல் நிரூபிக்கப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். எந்த மாநிலத்தில் எந்த ராமனுக்கு செருப்பு மாலை போட்டு செருப்பை வைத்து அரசியல் செய்தார்களோ அதே மாநிலத்தில் பாரத பிரதமர் மூன்று நாட்கள் தங்கி அதன் மூலம் தமிழகத்திற்கு பெருமை கிடைத்திருக்கின்றது. கோ பேக் மோடி என்று சொன்னவர்கள்தான் தமிழகம் வந்த பிரதமரை வரவேற்றார்கள் என்றால் இதே அவர்களுடைய மாற்றம்தான். தான் எழுதிய கவிதைகள் இணையதளத்தில் விமர்சனம் செய்யப்படுகின்றது. அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, நான் மக்களுக்கு பணி செய்கின்றேன் என்று குறிப்பிட்டார். ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை இந்திய கூட்டணி கட்சியினர் அரசியலாக பார்க்கவில்லை என்றால் எதற்காக புறக்கணிக்க வேண்டும், அழைப்பு வந்தால் போக வேண்டியதுதானே என்று குறிப்பிட்டு ஐநூறு ஆண்டு காலம் தமக்கு சொந்தமான இடத்தை சொந்தமில்லாமல் வைத்துக் கொண்ட நிலையில் ராமர் திரும்பியிருக்கின்றார். எந்த ராமனை வைத்து தமிழகத்தில் அரசியல் செய்யப்பட்டதோ அதே ராமன் தமிழகத்திற்கு வரப்போகின்றான் என்றார். காரைக்காலை சேர்ந்த சோழன் என்பவர் ட்ரேடிங் செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்ற இணையவழி மோசடிக்காரர்களின் ஆசை வார்த்தை நம்பி ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாயை இழந்துள்ளார். இதனை முன்னிட்டு பொதுமக்களுக்கு புதுச்சேரி இணையவழி போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி காரைக்காலை சேர்ந்த சோழன் என்பவர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்ட இணை மோசடிக்காரர்கள் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக நாங்கள் ட்ரேடிங் எப்படி செய்வது என்று சொல்லிக் கொடுக்கின்றோம் என்று கூறி இணைய வழியில் தொடர்பு கொண்ட நபர்கள் அவருக்கு ட்ரேடிங் எப்படி செய்வது என்பது பற்றி கடந்த வருடம் பத்தாவது மாதம் சொல்லிக் கொடுத்தனர். மேலும் அவர்கள் யூடியூப் பல்வேறு லிங்குகளை அனுப்பி அந்த வீடியோவில் பண முதலீடு செய்கின்ற நபர்களுக்கு பதினைந்து நாட்களிலேயே அவர்கள் போடுகின்ற பணம் இரட்டிப்பாக வந்தது போல் அனைத்து வீடியோக்களும் இருந்ததாக கூறினார். மேலும் ட்ரேடிங் செய்வது சம்பந்தமாக சில நபர்கள் அவருக்கு ஆன்லைன் மூலமாக சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவருக்கு நிறைய லாபம் வருவது போல் காட்டியிருக்கின்றனர். அதை நம்பியவர் போலியாக உருவாக்கி அனுப்பிய ட்ரேடிங் வெப்சைட்டில் ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை செலுத்திய பிறகு கடந்த இரண்டு மாதங்களாக எந்த லாபமும் அவருக்கு வரவில்லை. அதனால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அவர் நேற்று புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அது சம்பந்தமாக ஆய்வாளர் கீர்த்தி மற்றும் தலைமை காவலர் இருசவேல் ஆகியோர் விசாரணை செய்து அவர் பணம் செலுத்திய பத்துக்கும் மேற்பட்ட வங்கிக் கணக்கை முடக்கியுள்ளனர்.
இது சம்பந்தமாக இணையவழி காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கரன் பொதுமக்களுக்கு கூறுவது என்னவென்றால், இணையவழியில் வருகின்ற முதலீடு, வேலைவாய்ப்பு, வரன் தேடுதல், ஒரே நாளில் பத்து சதவீதம் வருமானம், குறைந்த விலையில் பொருட்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, பழைய பொருட்களை குறைந்த விலைக்கு தருகின்றோம், உங்களுடைய கிரெடிட் கார்டில் கடன் வாங்கும் தொகையை அதிகரிக்கின்றோம், செல்போன் டவர் அமைக்க இடம் வேண்டும், இலவசமாக ஆன்லைனில் ட்ரேடிங் செய்ய சொல்லிக் கொடுக்கின்றோம் போன்று இணைய வழியில் வருகின்ற எதையுமே நம்ப வேண்டாம் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றனர். அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதை நினைவு கூறும் வகையில் புதுச்சேரியில் இயற்கையான தேங்காய் நார், பனை ஓலை உள்ளிட்ட பொருட்களால் அரசு பள்ளி மாணவி பட்டாபிஷேக ராமரை உருவாக்கியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. இதன் கும்பாபிஷேக விழா வரும் திங்கட்கிழமை அன்று கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. திறப்பு விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள முக்கிய தலைவர்கள், பிரபலங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டில் மட்டுமல்ல, சுமார் ஐம்பத்தி ஐந்து நாடுகளில் இருந்து நூறு உயர் அதிகாரிகள் விழாவில் கலந்து கொள்ள உள்ளனர். இதனிடையே புதுச்சேரி கதிர்காமம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கைவினை பயிற்சி பெற்ற ஒன்பதாம் வகுப்பு பயிலும் சௌமியா என்ற மாணவி இயற்கையாக கிடைக்கக்கூடிய தேங்காய் நார், பனை ஓலை, குருமி, சோளக்கதிர் ஆகியவற்றை கொண்டு எவ்வித செலவின்றி ராமர், லக்ஷ்மணன், சீதை, ஆஞ்சநேயர் ஆகியோரை கொண்ட பட்டாபிஷேக ராமர், சீதா, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயரை வடிவமைத்துள்ளார். மேலும் அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதை நினைவு கூறும் வகையில் இப்படைப்பை அவர் உருவாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். தொடர்ந்து மாணவி உருவாக்கிய கலைப்பொருளை பள்ளி முதல்வர் மோகன் பிரசாத், நுண்கலை ஆசிரியர் உமாபதி, ஆசிரியர்கள் மற்றும் சக மாணவர்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். புதுச்சேரி பாண்டி மெரினா கடல் பகுதியில் குளிக்கும் பொழுது கடல் அலையில் சிக்கி பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவன் உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி வேல்ராம்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் முருகேசன். இவருடைய மகன் ஜெகதீசன், வயது பதினாறு. இவர் தனியார் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வருகின்றார். இன்று காலை இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் விளையாட்டு பயிற்சி மேற்கொண்டவர் அருகில் உள்ள பாண்டி மெரினா கடற்கரைக்கு தனது நண்பர்களுடன் சென்றுள்ளார்.
அப்பொழுது அவர் கடலில் இறங்கி குளிக்கும் பொழுது ராட்சத அலையில் சிக்கி மூச்சு திணறி உயிரிழந்தார். இதுகுறித்து அவருடன் சென்ற சக நண்பர்கள் கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் ஜெகதீஸ்வரன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கடல் அலைகளில் சிக்கி பதினொன்றாம் வகுப்பு மாணவன் உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பதினைந்து தினங்களில் கடலில் குளிக்கும் பொழுது அலையில் சிக்கி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி கடற்கரையில் டூப்ளெக்ஸ் சிலையிலிருந்து தலைமை செயலகம் வரை போலீஸ் பாதுகாப்பு போட்டு கடலில் யாரும் குளிக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தி வருகின்றனர். இதேபோன்று பாண்டி மெரினாவிலும் பாதுகாப்பு பணியில் போலீசாரை ஈடுபடுத்த வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்திய அளவில் நடைபெறும் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி போன்று புதுச்சேரி மாநிலங்களுக்கிடையே நடைபெற்ற பிபிஎல் கிரிக்கெட் போட்டியில் கோப்ரா டீம் சாம்பியன் பட்டத்தை வென்றது.
புதுச்சேரியில் பிரீமியம் லீக் எனப்படும் பிபிஎல் மாபெரும் இரண்டாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி பாகூரில் நடைபெற்றது. இந்த போட்டியில் பாகூர் தொகுதியைச் சேர்ந்த நூற்றி ஐம்பது விளையாட்டு வீரர்கள் ஏலம் விட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதில் எட்டு அணியின் உரிமையாளர்கள் மற்றும் நூற்றி முப்பது விளையாட்டு வீரர்களின் பிபிஎல் போட்டி பொங்கல் தினத்தை முன்னிட்டு பாகூர் விளையாட்டு மைதானத்தில் லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் நடைபெற்றது. சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்ட போட்டியில் இரண்டு அணிகள் இறுதிப் போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டன. அந்த இரண்டு அணிகள் கோப்ரா டீம் மற்றும் ரைனோஸ் டீம் இறுதிப் போட்டியில் மோதி கோப்ரா டீம் சாம்பியன் பட்டத்தை வென்றது. இப்போட்டியில் சிறப்பு விருந்தினராக பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு முதல் பரிசு வென்ற அணிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மற்றும் சுழல் கோப்பையும், இரண்டாம் பரிசு வென்ற அணிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கினார். இப்போட்டியை பிபிஎல் குழுவின் தென்னவன் மற்றும் விளையாட்டு வீரர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்தனர்.
மண்ணாடிப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை திருக்கனூர் மார்க்கெட் பகுதியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் திருக்கனூர் மார்க்கெட் பகுதியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் அவர்கள் தலைமை தாங்கி கணபதி ஹோமம் செய்து அலுவலகத்தை திறந்து வைத்தார். விழாவில் முன்னாள் எம்எல்ஏக்கள் அருள்முருகன், தமிழ்செல்வன், பாஜக பிரமுகர் முத்தழகன், தொழிலதிபர்கள் அருணகிரி, ரவிக்குமார், நமது ஸ்கைசாட் தொலைக்காட்சி மற்றும் மாலைபூமி செய்தித்தாளின் தலைமை செய்தியாளர் ராஜா, அகரம் பாஜக பிரமுகர் குமரகுரு, நிர்வாகிகள் தமிழ்மணி, கலியபெருமாள், மூலகுளம் சரவணன், மோஹித், காட்டேரிக்குப்பம் சிவகுமார், ஜெயக்குமார், சுரேஷ், மாநில ஓபிசி அணி தலைவர் ஸ்ரீனிவாச பெருமாள், வில்லியனூர் மாவட்ட தலைவர் அனிதா, கட்டிட அணி மாநில பொதுச் செயலாளர் அருள், தொழிலதிபர் புகழ் என்கின்ற புகழேந்தி, முருகன், பஸ் உரிமையாளர் முருகன், ராஜவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். கட்சி அலுவலகம் திறப்பு விழாவை முன்னிட்டு நிர்வாகிகளிடம் அரசு நலத்திட்ட உதவிகள் விண்ணப்பங்களை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார்.
புதுச்சேரி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வானரப்பேட்டை கிளை மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை இணைந்து நடத்திய இரத்த தான முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினார்கள்.
புதுச்சேரி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வானரப்பேட்டை கிளை மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் ஏஎஃப்டி திடல் மைதானத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் அபுபக்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இரத்த தான முகாமினை தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். மேலும் கிளை தலைவர் கலீல் ரகுமான், செயலாளர் ஷேக் காதர், பொருளாளர் முகமது அலி, துணைத் தலைவர் முகமது ரஷீத் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினார்கள். மேலும் இதில் இரத்த தானத்தின் அவசியம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நிர்வாகிகள் இரத்த தானத்தின் பயன்கள், அதன் மூலம் ஏற்படும் நன்மைகள் குறித்து எடுத்துரைத்தனர். அது மட்டுமின்றி கையில் இரத்த தானம் செய்வோம், உயிர் காப்போம் உட்பட பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் திரளான தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில, மாவட்ட, தொகுதி, கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி காந்தி வீதியில் கே ஆர் குரூப் ஆஃப் கம்பெனியின் லா புரோஷன் கஃபே உணவக திறப்பு விழா நடைபெற்றது.
கே ஆர் குரூப் ஆஃப் கம்பெனியின் லா புரோஷன் கஃபே உணவக திறப்பு விழா புதுச்சேரி காந்தி வீதி அஜந்தா சிக்னல் அருகில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், முத்தியால்பேட்டை தொகுதி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு லா புரோஷன் கஃபே உணவகத்தினை குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்து அதன் உரிமையாளர் கார்த்திக், அபிநயா கார்த்திக் மற்றும் கதிரவன், மகேஸ்வரி கதிரவன் ஆகியோருக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து ஏராளமான சமூக அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள், தொழிலதிபர்கள், குடும்பத்தினர் என பலர் கலந்து கொண்டு கடையின் உரிமையாளர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இங்கு குறைந்த விலையில் அனைத்து வகையான காஃபி வகைகள், டீ வகைகள் மற்றும் பிரெஞ்ச் ஃப்ரைஸ், சாண்ட்விச், பர்கர் உட்பட பல்வேறு உணவுகள் நட்சத்திர உணவகத்திற்கு இணையாக தரமானதாகவும் சுவையுடனும் குறைந்த விலையிலும் தயார் செய்து தரப்படுகின்றது என அதன் உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
திருச்சியில் நடைபெற்ற மாடலிங் ஷோவில் புதுச்சேரி சார்பில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்கள் சர்வதேச மாடலிங் போட்டியில் பங்கு பெற உள்ளனர்.
சர்வதேச அளவிலான அழகி போட்டிக்கு வெற்றியாளர்கள் தேர்வு. டீம் டென் புரொடக்ஷன் மற்றும் ஆரா ஃபேஷன் கேஸ்டல் சார்பில் the fashion revolution Mister and Miss Aura இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் எலிகன்ட் ஸ்டார் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ற தலைப்பில் ஃபேஷன் மாடலிங் ஷோ நிகழ்ச்சி திருச்சியில் நடைபெற்றது.
அதில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, ஆந்திரா, கேரளா மற்றும் கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டார்கள். அதில் வெற்றி பெற்றவர்கள் சர்வதேச போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர். அவர்களுக்கு பாராட்டு விழா புதுச்சேரியில் நடைபெற்றது. இதுகுறித்து அதன் நிர்வாகிகள் கூறும்பொழுது, த ஃபேஷன் ரெவல்யூஷன் என்ற நிகழ்ச்சியானது இரு மாதங்களுக்கு போட்டியாளர்களுக்கு பல்வேறு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு மரம் வளர்த்தல், விலங்கினங்களுக்கும் பறவைகளுக்கும் உணவளித்தல், இரத்த தானம் செய்தல், ஆதரவற்றோருக்கு உதவி செய்தல் என்று பல்வேறு சமூக சேவைகளை செய்ய ஊக்குவித்து நமது நாட்டின் சார்பாக சர்வதேச போட்டியில் வெற்றி பெறும் அளவிற்கு போட்டியாளர்களை உருவாக்குவதே எங்கள் நோக்கம் என்று நிறுவனர்கள் ரகு, அஜித், பாரி ஆகியோர் தெரிவித்தனர். மேலும் நிர்வாக உறுப்பினர்கள் ஜிஷ்ணு, பெருமாள், ரேஷ்மா, ஹசீன், ராஜா, சௌகத் அலி, கால்வின், ரேணுகா, ஜோதி, விமல், அருள், வேல்முருகன் ஆகியோர் உடனிருந்தனர்.
Good evening. நான் வந்து அக்ஷரா. ஸோ வந்து டீம் டென் ப்ரொடக்ஷன் சாரா ஃபேஷனில் வந்து நான் இருக்கிறது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது அண்ட் ஹாப்பியாகவும் இருக்குது. ஸோ என்னோட ஸ்பெஷல் thanks வந்து ரகு அண்ணாவும் அஜித் அண்ணாவுக்கும் ரொம்ப ஸ்பெஷல் thanks. Thanks.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். இந்தியா கூட்டணி கட்சியினர் தான் இந்துக்களுக்கு எதிரானவர். புதுச்சேரியில் தமிழிசை காட்டம். புதுச்சேரி பாண்டி மெரினா கடல் பகுதியில் குளிக்கும்பொழுது கடல் அலையில் சிக்கி பதினொன்றாம் வகுப்பு மாணவன் பலி. அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தேங்காய் நார், பனை ஓலை கொண்டு பட்டாபிஷேக ராமரை உருவாக்கியுள்ளார் சௌமியா என்ற மாணவி. இணையவழி மோசடிக்காரர்களின் ஆசை வார்த்தையை நம்பி ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை இழந்தார் காரைக்காலை சேர்ந்த நபர். இதுகுறித்து பொதுமக்களுக்கு புதுச்சேரி இணையவழி போலீசார் எச்சரிக்கை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.